என்ன மச்சான், என்னை தவிர நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா என்ன? அடிக்கடி நைட் ஸ்டே ஆளை காணாம போயிடுற.
டேய், நான் எங்க போறேன் எங்க வரேன்னு எல்லாமே உனக்கு தெரியும். டீசெண்டா விடுறா, தேவையில்லாம அதெல்லாம் கேட்டுட்டு ஃப்ரீயா விடு.
தா, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? எப்படா பண்ணிட்டு சுத்துற? பெரிய விஷயம்தான்.
எல்லாம் ஃபன்னு தான் மச்சான். உன்னையும் தான் சொல்றேன், நீ எங்க கேக்குற? ஒரு தடவையாவது டேட் பண்ணி பாரு மச்சான்.
டேட்டா பட்டதே போதும்டா. டேய்
மச்சான் இங்க பாருடா, சிங்கிளா இருக்கிற வரைக்கும் தான் அதெல்லாம் பண்ண முடியும். நாளைக்கே கமிட் ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். அப்புறம் ரொம்ப கஷ்டம்.
சார், நீங்க லவ்வெல்லாம் பண்ண போறீங்களா?
ஒரு நாள் பாரு, நான் ப்ராப்பர் ரிலேஷன்ஷிப்ல இருக்க போறேன், அப்ப புரியும்.
ஓ ஒத்த, இதெல்லாம் நீ பிளான் பண்ணிட்டு இருக்கியா? ஆல் the best புண்டை.
வத்தா மூடிட்டு ஓட்டுறா, வந்துட்டான். ஆ கமான் கமான். ம்
யாரா அது ஃபோன்ல?
ஒரு பொண்ணு.
எடுத்து பேசி தொலை வேண்டியதானே?
அதெல்லாம் முடியாது.
ஏன்?
இல்ல, லாஸ்ட் டைம் ஒரு ரெசார்ட்டுக்கு போய் பார்ட்டி பண்ணோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா,
அதுக்கு அந்த பொண்ணுகிட்ட தான் கேஷ் கேட்டேன். அப்போ அவகிட்ட எதுவும் இல்லை போல. நான் அப்போது எமர்ஜென்சின்னு சொன்ன உடனே அவ என்கிட்ட செயினை கொடுத்தா. இப்போ திருப்பி கொடுன்னு கால் பண்ணிகிட்டே இருக்கா. என்கிட்ட தான் நான் கொடுக்க மாட்டேனா? அப்படியே கொடுத்தாலும் இன்னொரு பொண்ணுகிட்ட இருந்து வாங்கி கொடுக்கணும்.
சைலண்ட்லயாவது போட்டு தொலைடா, சும்மா நொய் நொயின்ட்டு.
தா கத்தாத.
புடி
ம் கமான், யா கமான்.
ஏண்டா ஒரு ஆறு பாலுக்கு ரெண்டு ரன் அடிக்க முடியாதாடா உன்னால? சொல்லிட்டு தானே இருக்கா பொறுமையாடு பொறுமையாடுன்ட்டு.
டேய் உர்றா எப்பா.
போத்தா, நீ அடிச்சு கீச்சிட்டியா?
அடிச்சா சிக்ஸ் தான் அடிப்பாரு இவரு. ரெண்டே ரெண்டு ரன்னு.
ஏ மச்சான் உர்றா.
மச்சான், அன்னைக்கு மால்ல பார்த்தோம்ல ரம்யா.
பார்த்தோம் இல்லடா, பார்த்த.
ஆ சரி பார்த்தேன். அவ நாளைக்கு மீட் பண்ணலாமான்னு கேட்டா, போய் பார்த்து வந்துடலாம்.
நான் ஏன் வரணும்?
அப்போ நாங்க வரலாமா?
ஏன் மச்சி அப்ப நீ அவன்கிட்ட சொல்லல?
ஏய் சும்மாறா.
என்னடா சொல்லல?
ஏய் அதை விட்றா.
நீ அவங்கிட்டே கேளுடா.
ஏய் சொல்றா.
உனக்கு மாயா தெரியும்ல?
ம் தெரியுமே, குடம் குடமா ஜெல்லு ஊத்துனீங்க அவ தானே?
சொல்லவா வேணாமா?
ரொம்ப சீன் போடாத, சொல்லி தொலை.
ஏய் அவனை சொல்ல விட்றா.
சொல்லு சொல்லு சொல்லு.
கொஞ்ச நாள் ஃபோனில் பேசியிருந்தோம். ஒரு நாள் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா.
ஆ
நானும் போனேன். அவ அவ ஃப்ரெண்டு, அவ ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்டு எல்லாரும் வந்திருந்தாங்க.
ஆ
கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் நர்வஸ் ஆயிடுச்சு. சரின்ட்டு கோல்ட் காஃபி ஆர்டர் பண்ணோம். அப்போன்னு பார்த்து அவ துப்பட்டா அவ கழுத்தை ஒட்டி இருந்தது.
துப்பட்டாவா?
ம், ஐயோ
மச்சான்
பார்த்துட்டேன்டா.
பாத்துட்டியா?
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 எனக்கு ஒரே பதட்டமா போயிடுச்சு. சொல்லாமா வேணாமா ஒன்றும் புரியல.
ம்.
அதுக்கப்புறம் கண்டுக்காத மாதிரி நானும் விட்டேன். அவளும் ஒன்றும் சொல்ல.
ஏய் விட்டன்றான்டா.
அடங்கொத்த வேஸ்டா அவன்.
அப்புறம் ரெண்டு நாளாக ஃபோனும் பண்ணல. ஃபோன் பண்ணாலும் கட் பண்ணி விட்றா.
ம்.
அப்புறம் ரோட்டில் எதாச்சியா ஒரு நாள் பார்த்தா நல்லா பிடிச்சி திட்டி விட்டா.
ஏன்?
என்னத்துக்கு?
திட்டி விட்டாளா?
ஒன்றுமே புரியல எனக்கு. என்னடான்னு பார்த்தா உனக்கு என் மேலே அக்கறையே இல்லை. நான் நீ உன்னை வர சொன்னதே ஒரு டெஸ்ட்டுக்கு தான்.
ஓ ம்
துப்பட்டா மேலே இருக்கிறத பார்த்தல, நீ ஒழுங்கா போட சொல்ல மாட்ட, நீலாம் எனக்கு செட் ஆக மாட்ட, சரிப்பட்டு வர மாட்ட சொல்லிட்டு போயிட்டாடா.
ம் ம் சொல்லிட்டு
மச்சான்
ஏம்மா போயிட்டாளாடா.
இவளுங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு நான் தான் நான் கெச்சேன் மயிறு.
ஐயோ மாட்டாடே.
நான் கிளம்புறேன்.
டேய், இதுவே நம்ம விஷ்ணுவா இருந்தா அவளை பல வாட்டி டச்
ஐயோ
சொல்றா
பண்ண விட்டுருப்பான்டா.
டேய் ஓத்தா, நீ என்ன ஓக்குறதுலே இரு. டேய் டேய்
ஏ மச்சான் நில்றா டேய்.
போடா டேய், போ,
டேய்
எங்கடா போறான் அவன்?
அவனே கூட்டின்னு போ.
டேய் நில்றா. டேய்.
டேய் கோச்சிட்டு போறான்டா.
டேய் தம் அடிச்சு போலாம்டா.
ஹாய்டா, வா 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 உட்காரு.
ஹாய், சாரி ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, நானே இப்போ தான் வந்தேன்.
ஸோ எப்படி இருக்கீங்க? All good?
நல்லா இருக்கேன்டா. இன்ஃபேக்ட் இப்போ தான் நிம்மதியாக இருக்கிற மாதிரி தோணுது.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை இப்படி ரிலீவ்டாக பார்க்குறதுக்கு.
தேங்க்ஸ்டா. நீயுமே நிறைய இம்பார்ட்டன்ட் டைமில் ரொம்பவே சப்போர்ட்டிவாக வந்திருக்க. உனக்கு தான் நிறைய thanks சொல்லணும்.
ஆமாம், யமுனா எப்படி இருக்கா? நான் கம்பெனி ரெஃபர் பண்ணதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லை.
ம், அவ்வளோ நல்லா இருக்கா. கம்பெனி ஷிஃப்ட் ஆகி சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது. நல்லாவே ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆகிட்டாங்க. இன்ஃபேக்ட் இப்போ தான் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கா.
சூப்பர், வேலை செய்கிற இடம் செட் ஆகிட்டாலே போதும், பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
அதெல்லாம் செட் ஆயிடுச்சுடா. டெய்லி மார்னிங் ஆஃபீஸ் நான் கொண்டு போய் விட்டுருவேன். ஷிஃப்ட் முடிஞ்சோன்னே நானே கூப்பிட்டு வந்துடுவேன். All okay.
Akash, அப்புறம் நானே சொல்லணும்னு நினச்சேன், அவளை கொஞ்சம் ஃப்ரீயாக விடு, ரொம்ப பொத்தி பொத்தி வச்சுக்காத, let her be free.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான். நானும் எவ்வளோ நாள் தான் அவன் கூடயே இருக்க முடியும். அவளையும் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண விடணும் தான். ம் சரி, பார்த்துக்கிறேன்.
ம்
ஏதோ ஆர்டர் பண்ணலாமா?
Sure.
Excuse me.
டேய் என்னடா அவன் ரெண்டு ரவுண்டுக்கே மாட்டி ஆயிட்டான்.
தலைவன் வரும்போதே சமகிசா, அதான் சொல்லிக்கிட்டாரு.
ம், யார் வாங்கி கொடுத்தா?
உங்க அப்பா.
ம்,
டேய், நம்ம இங்கே உட்காந்து பேசின்னு இருக்கோம். அவன் பாரேன், அவன் ஆள் கூட மொக்க போட்டுன்னு இருக்கான்.
ஏய், ஓசி வீட்டுக்கு தானே வந்த? வாத்தா வந்தியா குச்சியா கிளம்பி போயிட்டே இருக்கணும்.
டேய், நீ என்ன மோந்து பார்க்க வந்தியா?
டேய் அங்க பாருடா, உண்மையிலே ஒருத்தன் மோந்துன்னு இருக்கான்.
ஓத்தா என்ன ரிலேஷன்ஷிப்டா அது? எனக்கு தெரில. லவ்வோ இல்லையா, லிவினோ இல்லையா, இல்லை புதுசாக சொல்கிறான்டா அவன். ஓப்பன் ரிலேஷன்ஷிப்பு அண்டர்ஸ்டாண்டிங்னு.
ம் ம் மச்சான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கான்.
என்ன கரெக்டு?
அண்டர்ஸ்டாண்டிங். எப்படி வந்து பாரு. டேய் அஜீஷே,
ஆ.
இவன் எப்படிடா அவ்வளோ உஷார் பண்ணான்?
டேய் அவதான்டா இவனை உஷார் பண்ணியிருக்கா.
ஆரம்பிச்சிட்டான்டா.
நாங்களாம் ஈசிஆர் பீச் ஹவுஸ்ல ஒரு நாள் பார்ட்டி பண்ணோம். அங்க அவ இருந்தா, அவளா பார்த்துட்டு வந்தா கிரிஞ்சா இவன் ஒன்று சொல்லிட்டு திரிவான் இல்லையா, அதே மாதிரி இவன் ஒன்று சொன்னா. அப்புறம் என்ன, வழக்கம் போலதான்.
வழக்கம் போலனா?
அதான்டா பாட்டில் பிடிச்சிட்டு தனியா நின்றுட்டு இருப்பான். வேற என்ன பண்ணுவான்? டேய் இவனாடா என்ன சொன்னாலும் சிரிச்சிட்டே இருக்கான். ஐயா பா மூஞ்ச பாரு.
சிப்ஸை வேஸ்ட் பண்றான் பாரு.
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ரீனா மேட்ரு என்னாச்சு?
ஏ அதுவா, கேளு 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 கேளு.
டேய் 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 ஒத்த அசிங்கமா கேட்பேன். இதுக்கு தான்டா உன்கிட்ட எதுவுமே நான் சொல்றது இல்ல. மாலை நான் கிளம்புறேன்டா.
டேய் இவனாடா எப்ப பார்த்தாலும் கிளம்புறேன் கிளம்புறேன்னு. ஒத்தா நான் சொல்றேன் கிளம்புடா கிளம்புடா.
முடியாதுடா, குடிச்சிட்டு தான்டா போவேன்.
டேய் விட்றா, எனக்கு தினேஷ் ஆல்ரெடி எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
தெரியுதுல்ல, மூட்டுறா பாடு.
டேய் அதெல்லாம் விடுங்கடா. முதல்ல இப்போ எதுக்கு இந்த பார்ட்டி?
டேய் வாயேன், என்னதான் உன் பிரச்சனை? ஆ? நான் வீட்ல இருந்து வரும்போதே கொஸ்டின்லாம் எழுதி எடுத்துன்னு வந்துருவியா? அடுத்து என்ன பேசணும், அடுத்து என்ன பேசணும் கேட்டனே தான்.
ஏன்டா வந்தா வந்து கேட்டுக்கிறான்டா கேள்வியா?
டேய் அப்பா மூடுறா நீ. டேய் அஜீஷ் நீ சொல்றா.
டேய் அவன் எங்கேயோ அப்ராட் போறானாண்டா, போனா எப்ப வருவான்னு தெரியாதான். அதான் இந்த பார்ட்டி.
ஓ ஓகே ஓகே.
என்னடா முஞ்சிச்சா இல்ல நோட்டு சொறி வச்சிருக்கியா உள்ள? ஆ?
வா மச்சான், வந்து பார்த்து ரொம்ப டயர்டா இருக்க போல இருக்கு.
இதோ வந்துட்டான் பாரு.
டேய் மச்சானுக்கு ஒரு ரவுண்ட் ஊத்துறா ஊத்துறா.
சி ஒத்தா பேசிட்டு இருந்தேன்டா. ஆ, மச்சான் நான் வர கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க எப்போ போறீங்களோ போங்க. அவளுக்கு பீச்சுக்கு போகணுமா, நான் அப்படியே அவளை கூப்பிட்டு போயிட்டு.
டேய் தினேஷ், இங்கதான் ரூம்லாம் இருக்குது, இவன் எங்கடா போறான்?
அதான் ஓப்பன் ரிலேஷன்ஷிப்ன்றால, ஓப்பனா போவாங்கடா.
சரி மச்சான் நான் கிளம்புறேன். நீங்களாம் தயவு செஞ்சு பார்த்து போங்கடா. ரீச் ஆகிட்டு ஃபோன் பண்ணுங்க.
சரிடா சரிடா, நீ போடா, நான் பாத்துக்கிறேன்டா.
டேய் இந்த டெட் பாடியை தூக்கிட்டு போங்கடா.
பாய்டா.
பாய் பாய்.